ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. போன வாரம் எபிசோட்ல ஆண்டவர் கமலஹாசன் இருக்கார்ல, அவர் விசித்ராவை பார்த்து, விசித்ரா கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்த்தோட பர்சனல் லைஃப்பை பற்றி அவங்க அப்பா அம்மா பேசுறதே தப்பு, ஆனால் மூணாவது மனுஷங்க நீங்கள் பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு, அதை பேச நம்மளுக்கு உரிமையே கிடையாது, குறிப்பாக உங்களுக்கு உரிமையே கிடையாது அப்படின்னு கமலஹாசன் சொல்கிறாரு. அதை கேட்ட விசித்ரா, சார் நான் அப்படி எதுவும் பேசவே இல்லையே சார், தப்பாக எதுவும் பேசல அப்படின்னு விசித்ரா சொல்கிறாங்க. கமலஹாசன் வேணா நான் ஒரு குறும்படம் போடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. சார் நான் பேசுனது தப்பு தான், இனிமேல் நான் பேச மாட்டேன் அடுத்தவங்க பர்சனல் லைஃப்பை அப்படின்ட்டு விசித்ரா சொல்லிட்டு அந்த எபிசோட் முடியுது. முடிஞ்சிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வரும் பொழுது விசித்ரா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்ததுலேயே ரொம்ப கொடிய விஷம் கொண்ட மனுஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் தான், ரச்சிதா ரொம்ப பாவம் அப்படின்னு அந்த எபிசோட் முடிஞ்சு ஆண்டவர் எவ்வளவுதான் அட்வைஸ் பண்ணினாலுமே அந்த அட்வைஸ் எல்லாம் கேட்காம இந்த பக்கம் வரும்பொழுது தினேஷை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இதை பார்த்த பிக் பாஸ் ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, விசித்ரா இன்னும் திருந்தவே இல்லை, ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி தப்பாக பேசுறது தப்பு அப்படின்னு இப்போதான் ஆண்டவர் கண்டிச்சாரு, ஆனால் அதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டு இனிமேல் நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் இவங்க திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால பிக் பாஸ் விசித்ரா வந்து தினேஷ் விசித்ரா இவங்க ரெண்டு பேர்த்தோட பர்சனல் லைஃப்பை பற்றி ரொம்பவும் கீழ்மட்டமாக பேசியிருந்தாங்க. அதை ஆண்டவர் வந்து கண்டிருந்தாரு. அதை பார்த்து விசித்ரா, சார் நீங்கள் சொல்றீங்க எனக்கு புரியல, நான் எதுவும் அப்படி பேசலையே அப்படின்னு விசித்ரா சொல்லும் பொழுது, விசித்ரா நான் மறுபடியும் மறுபடியும் அந்த விஷயத்த சொல்லி தினேஷை நான் கஷ்டப்படுத்த விரும்பல, இல்லைன்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் பொழுது விசித்ராவுக்கு புரியுது, ஆமாம் நம்ம கொஞ்சம் தாழ்வாக தான் நம்ம பேசியிருந்தோம் தினேஷ் லைஃப்பை பற்றி, அதனால சாரி அப்படின்னு கேட்டுட்டாங்க. அதை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஒரு பக்கம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி விசித்ரா பேசினது தப்புனா தினேஷ் பண்ணினதும் தப்பு தான். ஏன்னா ஒரு வயசான பொம்பளை வயிற்றை பார்த்து வயிறு குப்பை தொட்டி மாதிரி இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது, அவங்களுக்கு வயசுக்கு மரியாதையே கொடுக்க தெரியல, அது இல்லாமல் ஒரு பெண் போட்டியாளர்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, இந்த மாதிரியான போட்டியாளர்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விடாதீங்க, சாமானிய மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவங்க நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க மக்களை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி விசித்ரா வந்து ஆண்டவர் என்னதான் கண்டிச்சிருந்தாலுமே இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் சாட்டர்டே எபிசோடில்.